ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, துன்பங்கள் தூர போகணுன்னா தேய்பிறை பிரதோஷ வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நம்மளுடைய கர்ம வினைகள் தான் காரணம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக நீங்கும் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய தேய்பிறை பிரதோஷ நாளில் எந்த முறையில் நாம் அவரை வழிபாடு செய்தால் நம்மளுடைய துன்பங்கள் விலகும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமான வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த கிழமையாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது திங்கக்கிழமை தான். அதே போல் அவருக்கு உகந்த விரதமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா பிரதோஷம். இவை இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷமாகத்தான் இந்த ஆனி மாதத்தின் தேய்பிறை பிரதோஷம் வருகிறது. அதாவது சோமவாரத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷமாக இந்த பிரதோஷம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நாளில் நாம் சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுதோ நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்ந்து நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்களும் விலகும்னே சொல்லலாம். பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக இருக்கிறது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே வரக்கூடிய இந்த பிரதோஷ நேரம்தான். இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யணும். ஒருவேளை நீங்கள் இந்த நேரத்தில் வழிபாடு செய்ய இயலாதுன்னா நீங்கள் 10:30, அதாவது இரவு 10:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். கண்டிப்பான முறையில் வீட்டில் சிவபெருமானின் லிங்கம், பானலிங்கம், அதாவது ஸ்படிலிங்கம் என்று ஏதாவது ஒரு லிங்கம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அப்படி இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு அன்றைய தினம் நெய் அபிஷேகம் செய்யணும். இப்படி நீங்கள் நெய் அபிஷேகம் செய்துட்டு சிவபெருமானுக்கு நெய் சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிரதோஷ நாளில் நெய்யை பயன்படுத்தி சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது தான் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும் என்றே சொல்லலாம். அவ்வாறு அபிஷேகம் செய்யக்கூடிய நெய் சுத்தமான பசு நெய்யாக இருக்கணும். பிறகு சிவபெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை கூறி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளை நீங்கள் பரிபூர்ணமாக பெற்று கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும்னே சொல்லலாம். இப்போ வாங்க அதை என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஹர ஹர மகாதேவாய நமோ நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் நம்மளுடைய கர்ம வினைகள் தான் காரணம். அந்த கர்ம வினைகள் நீங்கக்கூடிய சிவபெருமானை முழு மனதோடு இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்ய உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.